எந்த ஒரு கடவுளை நினைச்சும் நாம் பூஜைகள் மேற்கொள்வது வழக்கம்தான், ஹோமங்கள் செய்கிறது வழக்கம்தான். அந்த பூஜையின் போது முக்கியமாக வழிபடுபவர்களில் அஷ்டதிக் பாலகர்கள் இருக்கிறாங்க. திக்குன்னா திசைன்னு அர்த்தம். திக் விஜயம் அப்படின்னாக்கா அந்த திசை திசைக்கு ஒரு விஜயம், அந்த பகுதிக்கு ஒரு விஜயம்னு அர்த்தம். அஷ்டம்னா எட்டுன்னு அர்த்தம். அமாவாசையிலிருந்தும் பௌர்ணமியிலிருந்தும் வருகிற எட்டாம் நாள் அஷ்டமி திதி அப்படின்னு அதனால தான் சொல்லுவோம். அஷ்டதிக்னா எட்டு திசைன்னு அர்த்தம். அஷ்டதிக் பாலகர்கள்னா எட்டு திசைகளுக்குமான நாயகர்கள், தலைவர்கள், பாதுகாவலர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்திரன், அக்னிதேவன், யமதருமன், வருண பகவான், நிருதி பகவான், வாயு பகவான், குபேரன், ஈசானன் அப்படின்னு எட்டு பேர். இவங்க தான் அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு கொண்டாடப்படுறாங்க, வணங்கப்படுறாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசைக்கு நாயகர்களாக இருக்காங்க, அந்தந்த திசைக்கு அதிபதிகளாக இருக்காங்க. கிழக்கு திசை விடியலுக்கும் சூரியோதயத்துக்கும் பெயர் பெற்ற கிழக்கு திசை. அதற்கு அதிபதி இந்திரன். தேவர்களுடைய தலைவன் தான் இந்திரன். இந்திரனுடைய மனைவி இந்திராணி. தேவர்களுக்கு மட்டும் இல்லாம அஷ்டதிக்குகளுக்கும் அஷ்டதிக் பாலகர்களுக்கும் தலைவனாக திகழ்பவர் தான் இந்திரன். இவரை வழிபடும் போது இந்திரனை நினைத்து நாம வணங்காமல் இருக்கவே முடியாது. ஓ எந்த ஒரு பூஜையிலையும் இந்திரனுக்கு முக்கியத்துவம் உண்டு. சகல வளமும் நலமும் கிடைக்கப் பெறுவது உறுதி. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோட வாழ வைப்பார் இந்திரன். தீராத நோயையும் இந்திரன் தீர்த்து வைப்பார். கிழக்கு இந்திரன், தென்கிழக்கு அக்னி தேவன். தென்கிழக்கு திசைக்கு அதிபதியும் அக்னி தேவன் தான். ஹோமங்கள்ல அதுல இடப்படுகிற நைவேத்தியங்களை மற்ற தெய்வங்களுக்கு நம்மளுடைய சார்பாக எடுத்து சென்று கொடுக்கிற பணி, ஒரு குரியர் சர்வீஸ் மாதிரி செய்வன செவ்வனே செய்கிறவர் தான் அக்னி தேவன். அக்னி தேவனோட மனைவி ஸ்வாகாதேவி அப்படின்னு புராணம் சொல்லுது. அதனால தான் அக்னியில நெய் வார்க்கும் போது ஒவ்வொரு முறையும் நெய் விடும்போது ஸ்வாகா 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 அப்படின்னு சொல்லி நாம பூஜை பூஜை பண்றோம். எந்த ஒரு சமயமா இருந்தாலும் தருணமா இருந்தாலும் அக்னி தேவனை வணங்கி வழிபட்டா சகல தெய்வங்களோட அருளை பெறலாம். தனம் தானியம் நம்ம வீட்டில் பெருகும், இல்லத்துல சுபிட்சம் நிலவும். தர்ம தேவன், தர்ம தேவனைத்தான் காலதேவன் அப்படின்னு சொல்றாங்க. அவர்தான் யமதர்மராஜா. தென் திசைக்கு உண்டான காவலன், தலைவன். தெற்கு திசை நாயகன். யம தர்மனை வணங்கினா யம பயம் விலகும், தீராத நோயெல்லாம் தீரும், நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் வாழலாம்.
வருண பகவான் மேற்கு திசைக்கு உண்டான நாயகன், காவலன், மழைக்கடவுள். குளிர்ந்த மாலை வேளையில வருண பகவானை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சா பூமியை மழை பொழியச் செய்து குளிர பண்ணுவார் வருண பகவான். விவசாயம் தழைக்க அருள்வார். நிருதி பகவான் தென்மேற்கு திசையோட அதிபதி, தலைவர். தென்மேற்கு திசைக்கு தலைவர் நிருதி பகவான். நிருதி பகவானை வழிபட்டு வந்தால் மனோபலம் பெருகும், மனதில் தைரியம் பிறக்கும், எதிரிகள் பற்றின பயமெல்லாம் நீங்கும். வடமேற்கு திசைக்கு காவலன் யாரு? வாயு பகவான். இவரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் உடல் நலத்தில் இருக்கிற கோளாறுகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். குபேரன் சொல்லும் போதே வேண்டிக்கொள்ள நினைக்கிற அஷ்டதிக் பாலகர்கள்ல குபேரனும் ஒருத்தர். வடக்கு திசைக்கு நாயகன். குபேரனை வழிபட்டா குபேர யோகம் கிடைக்குங்கிறத சொல்லவும் வேணுமா? சகல ஐஸ்வர்ய யோகங்களையும் தந்தருள்வார் குபேர பகவான். வடகிழக்கு திசையினுடைய அதிபதி ஈசானன். மங்கள காரியங்கள் அனைத்தையும் நமக்கு நடத்தி கொடுக்கிறவர் ஈசானன் தான். சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள்ல ஈசானம் அப்படிங்கிற ஒரு முகமும் ஒன்று. அந்த ஈசான உருவம் கொண்டவர் தான் வடகிழக்கு திசையோட நாயகனாக திகழ்கிறார். இவரை வழிபட்டு வந்தால் ஞானமும் யோகமும் கிடைக்கப் பெறலாம் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால அஷ்டதிக் பாலகர்களை வணங்கினால் நமக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும் என்பது உறுதி.